Kanyakumari AIADMK வேட்பாளர் பசிலியான் நசரேத் மணவாளக்குறிச்சி மீன் சந்தையில் வியாபாரிகளிடம் வாழ்வாதாரம் குறித்து கேட்டறிந்து வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் போட்டியிடுகிறார். இந்த நிலையில் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அதன் தொடர்ச்சியாக குளச்சல் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சுனாமி நகர், கொட்டில்பாடு, பெரியவிளை உள்ளிட்ட பகுதிகளில் பரப்புரையில் ஈடுபட்டார். தொடர்ந்து மணவாளக்குறிச்சி மீன் சந்தையில் மீன் வியாபாரிகளின் வாழ்வாதாரம் குறித்து கேட்டறிந்து வாக்கு சேகரித்தார். இதில் முன்னாள் அமைச்சர் பச்சைமால் மற்றும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து அதிகமான மக்கள் வெளிநாட்டிலே பணியாற்றுகிறார்கள். ஒரு விமான தளத்தை நான் அமைப்பேன், அமைப்பேன், அமைப்பேன். நானூறு ஏக்கர் இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. அதற்கான பேப்பர்களை நான் தயார் செய்து கொண்டிருக்கிறேன். இதற்கு முன்னால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகளும் இதே வாக்குறுதியை இங்கு கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு ஒரு துரும்பை கூட அவர்கள் எடுத்து போடவில்லை. இந்த பசிலியான் உங்களுடைய நண்பன், உங்களுடைய தோழன், உங்களுடைய அண்ணன், உங்களுடைய தம்பி, நான் பாராளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டால் நிச்சயமாக இந்த மாவட்டத்தில் தொழில் தொழிலுக்கு மிக குறிப்பாக விவசாயிகளுக்கு இந்த மாவட்டத்திலே தோவாளை என்ற இடத்திலே உலகத்திலே மிகவும் தரம் வாய்ந்த மலர்கள், பூக்களை விளைகின்ற பகுதி தோவாளை. அந்த தோவாளையிலே அந்த பூக்களை வைத்து இங்கிலீஷிலே சென்றென்று சொல்வார்கள், வாசனை திரவியங்களை தயார் செய்கின்ற ஒரு ஃபேக்டரியை நான்